இப்போ ஒரு ரெண்டு நாளாகவே சோஷியல் மீடியாவில் பேசப்படக்கூடிய விஷயங்களில் ஒன்று தான் மும்மொழி கொள்கை. அதாவது இவர் இருக்கார், யார் நம்ம விஜய் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ், ஆங்கிலம், மற்ற மொழிகள் நம்மளுக்கு வந்து தேவையில்லை, இரண்டு மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இதை வந்து பேசுகிறாரு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம்கேவிலே வந்து இவங்களும் அதே மாதிரி இருமொழி கொள்கை அப்படின்றதில் தான் வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மற்ற கட்சிகள் சீமான் கட்சியும் அதே மாதிரி தான், தமிழ் தான் என்னுடைய முதன்மையான மொழி, மற்ற மொழிகளுக்கு வந்து இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து சீமான் வந்து பேசுகிறாங்க. எல்லோரும் வந்து இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது பிஜேபி எப்பயுமே வந்து ஒரே ஸ்டாண்டு தான். என்ன அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மும்மொழி கொள்கையில் தான் பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த பிஜேபி வந்து இருக்காங்க. ஹிந்தி அப்படின்றது வந்து கட்டாயம் அவசியம், எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது, எல்லாருமே வந்து புரிஞ்சிக்க வேண்டிய மொழி அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்குமே வந்து பிஜேபி ஒரு ஸ்டாண்டில் வந்து இருக்காங்க. ஒரு சில அரசியல் தலைவர்கள் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் வந்து எல்லா மொழியும் வந்து தெரியும், எல்லா மொழியும் தெரிஞ்சுது அப்படின்னா தான் அது வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வட மாநிலத்துக்கு வந்து வேலைக்கு போகிறோம், இல்லை ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல மொழி தெரியாமல் வந்து போனோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம வந்து எங்கே போகிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பேசணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மொழியை வந்து தெரிஞ்சுக்கணும், நாலேஜ் வந்து வளர்த்துக்கணும். மொழியை கற்றுக்கிறதுல எந்த தப்புமே கிடையாதுன்னு சொல்லிட்டு பல பேர், பல மக்களாக இருக்கட்டும், பல அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாத்துடைய ஒப்பீனியனும் வந்து இதுவாக தான் வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம இளைய தளபதி விஜயை பற்றியும் சீமானை பற்றியும் நம்ம திரு அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ வந்திருக்கார்ல புரட்சிகரமான ஒரு தலைவர் நம்ம இவர் இளைய தளபதி விஜய் அவர்கள், நாம் என்னது என்டிகே என்டி நாம் தமிழர் கட்சின்னு வந்து வருது, அவங்க கட்சி பேர் கூட வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்கள். அப்பயும் பாரு இளைய தளபதி விஜய்னே வருது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து காமிச்சார். என்னதை வந்து காமிச்சார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி இவர் வந்து ஒரு ஸ்கூலை வந்து நடத்துகிறாரு. யார்? நம்ம விஜய் அவர்கள் வந்து ஒரு ஸ்கூலை வந்து நடத்துகிறாரு. அந்த ஸ்கூலில் மூணு லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா வந்து டீச் பண்ணுறாங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி அப்படின்னு இந்த மூணு லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா டீச் பண்ணுறாங்க. இது தவிர்த்து ஃப்ரெஞ்சு அந்த மாதிரியான மொழியிலையும் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இன்னும் ஒரு சில மொழிகளை வந்து சஜஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த மொழி வேணுமோ அந்த மொழியில் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்பா நீ வந்து இருமொழி கொள்கையில் நிற்கிறல்ல, தமிழ் இங்கிலீஷை மட்டும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது தானே, நீ எதுக்குப்பா இத்தனை இத்தனை மொழிகள்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் வந்து கற்றுக்குன்னு சொல்லிட்டு நீ ஏன் சொல்கிற? உனக்கு பிடிக்காத விஷயத்தை வந்து நீ எதுக்கு உன் ஸ்கூலில் வந்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கொஷின் வந்து கேட்டார். இதுலேயும் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அவரே வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன், உங்கள் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன்னும் போதே நினச்சேன். விஜய் அவர்கள் வந்து ஸ்கூல் வச்சுருக்கிறாருன்னு எனக்கு அப்போ தான் வந்து தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சுருக்காரு. ம் பார்த்துங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை, அது வந்து ஒரு தனியார் ஸ்கூலு, சிபிஎஸ்சி நினைக்க இல்லை, சிபிஎஸ்சி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் வந்து வச்சுருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாங்குவேஜஸ்லாம் வந்திருக்கு. உங்களை எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து விஜய் பேனாக இருந்தீங்கன்னா நான் உங்களை வந்து பார்த்து வந்து கேட்குறேன், விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூலை வச்சுருக்கிறாருன்னு சொல்லிட்டு உங்களில் எத்தனை பேருக்கு வந்து தெரியும்? எனக்கு தெரியாதுப்பா. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி நம்ம சீமானவருடைய சன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் வந்து படிக்கிறாரு. அவர் படிக்கிற அந்த ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா தமிழும் இங்கிலீஷும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹிந்தி இந்த மாதிரியான லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் சன்னும் வந்து படிக்கிறார். யார்? நம்ம சீமானுடைய சன்னும் பார்த்தீங்கன்னா வந்து படிக்கிறார். இந்த விஷயத்தை வந்து நம்ம இவர் வந்து பேசுகிறாரு. யார்? annamalai அவர்கள் வந்து பேசுகிறாரு. இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு வந்து வீராப்பா வந்து பேசுகிறாங்க இல்லை, இவங்களே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழியை வந்து எடுத்து வச்சு தான் இவங்களே வந்து போதனை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய நிலமை வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக நம்ம சீமானம் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரி அது வந்து தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து முட்டு கொடுத்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வச்சுருங்க. நன்றி.